நீ வெளியே போ, கிளம்பு.
நல்ல மாதிரி நடத்தி விடுமா. எந்த மாதிரி எந்த ஒரு
இன்னும் தானே அது மண்டை ஓடிட்டு அவங்களுக்கு. செந்தில் அடிச்சு என்ன மண்டை ஓடிருந்தேன்?
நல்ல மாதிரி நடத்தி கொடுக்கணும்.
எவ்வளோ எவ்வளோ சத்து சந்திரம் வந்தாலும் நான் விட்டுறாடா.
எந்த பிரச்சனையும் இல்லாம. ஆ உடனே அதனாலதான்
சொன்ன வார்த்தை கரெக்டா நடத்திட்டு போறதா இல்லையடா?
நடத்திட்டு போற. இன்னும் கொஞ்சம் குறையா இருக்குது.
முறையா இருக்குன்னா இடத்து ஏ இருடா, இடத்து வேலை அரைகுறையா நிக்கிற அப்படின்னு உனக்குள்ள மனுஷன் ஓடுகிறா.
குறை இருக்கிறது போற இடத்துல நடக்க உள்ள உடையால சுட்டு சுகமா இருக்குமா? ஆ ஆ ஓடிதான் இருக்குது. அதுக்கு நீ தான் முன்ன நின்று செய்யணும்.
புரியுதா? என்னுடைய இது வந்து பார்த்து இவ்வளோ கந்து கந்திஷ்டியா எனக்கும் படுடா.
நீ முன்ன நின்று எங்களை செய்ய வைக்கிறது நீ தானே. ஆ ஆ ஆ
புரியுதா? கந்திஷ்டி எனக்கும் படுடா, எனக்கும் படாம போல.
அது என்ன செய்யணும்? என்ன பண்ணணும்?
புரியுதா? அதை நான் பொறுமையா இன்னும் அஞ்சு வருஷத்துக்குள்ள எனக்கு ஒரு எட்டு கும்பாபிஷேகம் பண்ண சொல்ல மொத்த வேலையை நான் முடிச்சு காட்டுறேன்டா.
ஆ ஆ ஆ அஞ்சு வருஷம் இருக்குமா?
புரியுதா? டேய், இடத்தமா கவுத்தமான்னு பண்ணக்கூடாதா.
ஆ ஆ
உனக்கு இதை பண்ணி கொடுத்தனா அதை நான் பண்ண மாட்டேன்.
அது நீ தான் காட்டணும், எப்படி பண்ண ஏது பண்ணன்னு.
பண்ணி காட்டுற நீ போறவ முன்ன நின்று நான் நின்று தரேன்.
முன்ன நின்று நடத்தி கொடு. நீ வழி காட்டு, இப்படிதான் செய்யணும்னு.
இப்ப கூட என் பிள்ளைங்கெல்லாம் தொலை நிக்கிறாங்க.
ஆ ஆ ஏன் நிக்கிறாங்க?
எவனையும் தொலை விட மாட்டேன்.
ஏன் நிக்கிறாங்க?
அவன் வந்து மனசுக்குள்ள ஒரு இது ஓடி நிக்கிறான். அவனுக்கு பண்ணலாமா வானாமா ஆன்ட்டு எல்லாம் நவந்து நவந்து நிக்கிறான். எவனையும் விட மாட்டேடா. எல்லாரையும் ஒன்னா சேர்த்து நான் கூட்டி இருக்கிறேன்டா எல்லாத்தையும்.
எல்லாரும் சேர்த்து வச்சு நீ தான் முடிக்கணும்.
புரியுதா?
முடிச்சு நடத்தி கொடு.
எவனுக்கு தீட்டி தொடக்கு என் பிள்ளைங்களை நான் நினைச்சாதான் நான் தீட்டி தொடக்கு. மீதி எல்லாம் எதுவும் இல்லடா. இல்லடா அப்படியே எரிச்சிடுடா அக்னியில. புரியுதா?
குறை இல்லாம எல்லாம் உன்னை சீர சிரமமாக நல்லா ஜெகஜோதியா பண்ற மாதிரி கை கூட்டி கொடுத்து சந்தோஷமா நடத்தி கொடுத்து பூஜை வாங்கிக்குமா.
சந்தோஷமாடா, சந்தோஷமா நான் கொடுக்குறேன்டா.
தருவ எடுமா, எலுமிச்சு பழம் கொடு. வா குரு.
இவன் வந்து எனக்கு கும்பாபிஷேகத்துக்கு முன்ன வந்து செஞ்ச மாதிரி இங்க வரவே மாட்டேங்கிறான்டா. அவன் தள்ளி தள்ளி நிக்கிறேன். நாங்க என்னடா பண்ணாங்க என் பொண்ணு என் பிள்ளைங்க? உன்னை என்ன பண்ணாங்க?
நீ தான்.
யாரும் என்ன பண்ணலையம்மா.
ஏன்டா தள்ளி தள்ளி போற?
தண்ணி போல
உன்னை கூப்பிட்டாந்தவன் நான்.
இருக்கிறிய.
டேய், உன்னை கூப்பிட்டாந்து விட்டவன் நான். நான் தான் வந்து வெளியே போட நான் போனோம்.
நான் போலையம்மா. உன்னை விட்டு நான் நான் எங்க போறது?
புரியுதா? எல்லாத்துக்கும் ஒரு முன்னு ரெண்டு உன் தலையா வச்சு பண்றடா. முன்னு ரெண்டு எல்லாம் பண்ணுடா.
அப்படியே தான்
புரியுதா? தள்ளி தள்ளி போவாது. நீ தள்ளி போன நான் தள்ளி விட்டுனா நீ யாரு மேலே எழமாட்டேன்.
நான் எப்போ நான் எப்போ போலையே.
புரியுதா? இன்னைக்கு கண்ணீர் கஷ்டத்தோட நிக்கிறேன். புரியுதா? எல்லாத்தையும் நான் நிறைவேற்றி கொடுக்குறேன். முன்னு நின்று நல்லா செய்டா.